காலையில் முதலில் சாப்பிடும் உணவு தான் உங்கள் நோயை குணப்படுத்தப் போகிறது. உங்கள் ஆரோக்கியத்தை முடிவு செய்யப் போகிறது. வெண்டைக்காய் ஊறிய தண்ணீர், நெல்லிக்காய் இஞ்சி கருவேப்பிலை ஜூஸ், கொத்தமல்லி சோம்பு ஊறிய தண்ணீர். இதில் ஏதாவது ஒன்றை காலையில் குடிக்கும் போது உடல் சூடு உள்ளவர்களுக்கு அமிர்தம் போல் சுவையாக இருக்கும். உடலில் நீர் உள்ள அதாவது கப உடல் உள்ளவர்களுக்கு இந்த சுவை பிடிக்காது. உடலின் தன்மையும் தேவையுமே சுவையை முடிவு செய்கிறது. உடலுக்கு தெரியும் தனக்கு எது தேவை, தன் உடலை சரி செய்ய எந்த உணவு சாப்பிட வேண்டும், எவ்வளவு சாப்பிட வேண்டும் என. செல்போன், டிவி, அலுவலகம் என மனம் போன போக்கில் இருப்பவர்களுக்கு உடல் சொல்வதை கேட்க முடியாது. நோய் உடலில் தான் வந்தது, மருந்தும் உடலில் தான் உள்ளது. ஒரு நெல்லிக்காய், சிறு இஞ்சி, கருவேப்பிலை, சீரகம் கலந்த ஜூஸ். தினமும் இவற்றை சாப்பிட்டால் உடல் கழிவுகளை வெளியேற்றி உடல் சூட்டை குறைத்து சிறுநீர் தாராளமாக வெளியேறி மலச்சிக்கலை நீக்கி உடலை தன்னிலைப்படுத்தும். உடல் ஆரோக்கியம் குறித்த இத்தகைய அரிய தகவல்களை தாங்கள் தெரிந்து கொள்வதுடன் மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்திட இதனை அதிகம் பகிரவும். இயற்கை உணவு மருத்துவ ஆலோசகர் பாரம்பரிய சிகிச்சை சித்தவைத்தியர் சுரேஷ்.